வணக்கம் மக்களே. நாட்டு கொத்தமல்லி எங்கள் ஸ்ட்ரீட்டில் லைனில் விற்றுட்டு வந்தாங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். நாலு கத்தை இருபது ரூபாங்களாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை வச்சு சிம்பிளாக ஒரு துவையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களே பாருங்கள், நாட்டு கொத்தமல்லியை நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மண் இல்லாமல் அழுக்கு இல்லாமல் நல்லா அஞ்சு டு ஆறு வாட்டி நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு பன்னெண்டு பல் பூண்டு, மூணு வரமிளகா. வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. பூண்டு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு வரமிளகா, புளி. இவங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சமயத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு கொத்தமல்லி நல்லா வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி வந்துட்டு ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வதங்கிடுச்சுன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் மாறாமல் சும்மா ஓரளவுக்கு வதங்கி வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த துவையலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி கலர் மாறாமல் நல்லா வதங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வதக்குனா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி வச்சுருந்தவங்களெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு. இதை இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்துக்கு இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு இந்த கொத்தமல்லி சட்னியை கொஞ்சம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பசி எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தட்டு சாதம் காலி ஆகிடும். அந்தளவுக்கு நல்லா சாப்பிடுவீங்க. இட்லி தோசை சாப்பிட்டிங்கன்னா நல்லா எக்ஸ் எப்பொழுதும் சாப்பிட்றத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் கமெண்ட்ஸ் எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.